ஏன் அத்தான் இப்படி பார்க்கிறீர்கள்?
ஜக்கம்மா, போகும் முன் உன்னை உற்று உற்று பார்க்கிறேன், ஏனென்றே விளங்கவில்லை. ஒருவேளை இதுவே என்னுடைய கடைசி விடையாக இருக்குமா?
வேண்டாததை இவ்வேளையில் வலுவில் வருவித்துக் கூறுவது கொடுவாளால் நெஞ்சை பிளப்பதாக உள்ளது. மலர்ந்த முகத்தோடு போய் வாருங்கள். உதய சூரியனின் கருணையும் உச்சி சூரியனின் கடுமையும் ஒளியும் மாலை சூரியனின் கவர்ச்சியும் உங்களோடு பிறந்தவை. உலகம் உள்ளவரை ஆதவன் உண்டு, ஆதவன் உள்ளவரை அவ்வருங்குணங்களைக் கொண்ட தாங்களும் உண்டு. அந்த புகழே எனக்கு துணை. போய் வாருங்கள்.
அப்பா, அப்பா, பெரியப்பா,
மீனா, பெரியப்பா சண்டைக்கு போகிறான், விடை கொடு.
நானும் கூட வரட்டுமாப்பா?
வேண்டாமடா செல்வமே, என் குலக்கொடி நீ. உன்னையும் என்னோடு அழைத்துக் கொண்டு போய் கொடுமை தீயில் பொசுக்க வேண்டுமா? பெரியப்பனுக்கு விடை கொடு. எனது உறுதி குன்றாது, நான் வீரத்தோடு சாக வேண்டும் என்று எனக்கு ஆசியருள் தாயே.
அப்பா, ஏன்பா வருத்தப்படுற?
மீனா.
வீரச்சாவு சாவ ஆசைப்படணும், அழக்கூடாதுன்னு எனக்கு அப்பப்பா நீதானப்பா சொல்லி கொடுத்திருக்க.
ஆமாமடா என் செல்வமே, எனக்கு வீரச்சாவு சாவதான் ஆசை. ஆனால் என் உயிர் உன்னோடு ஐக்கியப்பட்டு விட்டது. உன்னை ஏமாற்றி அதை பிரித்தெடுத்துக் கொண்டு போக எனக்கு கலக்கமாக இருக்கிறது.
பிரிக்க வேண்டாம்ப்பா, நானும் உன் கூட செத்து போறேன்ப்பா.
அம்மா சொல்லாதே, எப்படி சண்டைக்கு முன்பாக நான் இறந்து விடக் கூடாது.
அந்த மாதிரி சொல்லல, எனக்கு கூட வீரச்சாவு சாவத்தான் பிரியும். நீ வளர்த்த மகள் இல்லையா, அதனால அந்த ஆசையில சொன்னப்பா.
ஆண்டவா ஆண்டவா, என் நாட்டின் அறிவு கன்றுகளைப் போல் வேறு எந்த நாட்டிலும் காண முடியுமா? என் மகளே ஒரு தெய்வம். போய் வரவா செல்வமே.
சீக்கிரமா திரும்பி வாப்பா, வராவிட்டா நான் இங்க வந்துடுவேன். இல்ல உன்னை நினைச்சு நினைச்சு நான் செத்துடுவேன்.
அம்மா, உன் வாக்கை நான் தெய்வ வாக்காக மதிக்கிறேன். ஒருவேளை அப்படி எதுவும் நடந்து விட்டால், ஓ, நினைப்பதற்கே நெஞ்சு வெடித்து விடும் போல் இருக்கிறது.
அப்பா, அம்மா கிட்ட சொல்லிட்டு போப்பா. உன்னை பார்க்க எனக்கு ஆசையா இருந்தா உன்னிடம் தூக்கிட்டார் சொல்லுப்பா.
ஜக்கம்மா, குழந்தையை
அப்பா.
ஓ!